இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீட்டெடுக்கக்கூடிய ராசிகள் முதல்ல Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தி, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏற்கனவே கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விடைபெறக்கூடிய தன்மை. ஒரு மனுஷன் ஆற்றாட்டு வெள்ளத்தில் அமைதி, அதாவது அடக்க முடியாத காற்றாட்டு வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு மனம் எல்லாமே இறுக்கியமாயிடுச்சு. அதாவது இரும்பு நெஞ்சம் கூட இலகி வெளியே வரக்கூடிய காலமாக இருந்து கொண்டிருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மீட்டெடுக்கக்கூடிய ராசிகள் முதல்ல கடகராசி தான் சாமி சொல்லுவேன். எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, உங்களுக்கான ஏற்பட்ட விளைவுகள் நீங்கள் சார் கஷ்டப்பட்டுருக்கீங்க பாருங்க, உங்களை மேலாம் யாரும் கிடையாது. ஓய்வில்லாத ஆள் யாரான கடகராசியார். அது இரவு பகல் என்பது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. கொடுத்தா இன்டர்வல் கூட கொடுப்பாங்க, அந்த டைமிங் கூட கிடையாது. அந்த நேரத்துலையும் உழைக்கலாமான்ற ஒரு எண்ணம் தன்னம்பிக்கையும் உடையவர் கடகராசியார். மனிதன் எப்படி தான் வாழக்கூடாதுன்னா அவ்வளோ துன்பத்தையும் தாங்கிட்டு இருக்காங்க. அந்த துன்பத்திலிருந்து மீளக்கூடிய காலமாக இந்த நான்கு மாதம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு மாதம் கழித்து படிப்படியாக படிப்படியாக முன்னேற்றம் தந்து இருக்கிற பிரச்சனையிலிருந்து நாம் வெளிவரப்போகிறோம். தொந்தரவுகள் அனைத்தும் விலகப்போ. நீங்கள் சத்தியமாக எழுதி கூட வச்சுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை ஐயா. பதினோராம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஸ்தான பலம் பெறப்போறாரு. பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய இடத்துல அமர்ந்து அவருடைய தன்மையே மாறப்போகுது. அதனால உங்களுக்கு எல்லாம் ஏற்றம் தரக்கூடிய காலம்தான். பின்னாடி வரக்கூடிய பிரச்சனைகள், அதாவது சனி பகவானால் ஏற்பட்ட தொந்தரவுகள் அனைத்தும் விலகி நன்மை பெறப்போகிறீர்கள். ஒரே வார்த்தை, முதல்ல உங்களுக்கு திருமண பாக்கியம். இந்த மாதிரி என்னென்ன தடை இருந்ததோ அனைத்து தடையும் உடைய ஐயா. அந்த ரிலீஃபல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஓரளவுக்கு பரவாயில்ல, பெருமூச்சு. முதல்ல உங்களை பற்றி தான் சொல்லணும். அடுத்ததாக சொல்ல போனால் விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப கடுமையான தாக்கத்தில் வாடிட்டு இருக்கீங்க. நான் இல்லைன்னே சொல்ல, நான் வேலை இழப்பு, வேலையிலிருந்து கஷ்டம், அதெல்லாம் எல்லாமே நடந்து போச்சு. இனிமேல் அந்த தொந்தரவுலேருந்து விலகி நம்மளுக்கு முன்னேற்றம், திருமண வாய்ப்பு முதல்ல கொடுப்பார் ஐயா. முதல்ல திருமணம் வயதுடைய அனைவருக்கும் திருமண வாய்ப்பு, பார்ட்னர்ஷிப்பு முதல்ல கிடைக்கும். நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பு நம்மளுக்கு வந்து சேர போகிறாங்க. வேலையில் ஆகட்டும், நாம் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஏற்பட்ட சஸ்பென்ஷன் ஆகட்டும், எந்த பிரச்சனையும் ஆகட்டும், தண்டனைக்குட்பட்டதை கூட நாம் ரிலீஃப் ஆகி வெளியே வந்துடுவோம். கேஸ்லேருந்து உடச்சின்னு வந்துடுவோம். இதில் முன்னேற்றம் தரக்கூடிய ராசி முதல்ல விருச்சிக ராசி. அதாவது கடுமையான தாக்கத்திலேருந்து வெளியே வந்தவங்க அவங்களும் ஒருவர். முதல்ல கடகராசி, அடுத்தது விருச்சிக ராசி, அடுத்தது நம்ம மகர ராசிக்காரங்க. ரொம்ப கடுமையான தாக்கத்தை தாங்கிட்டாங்க பாவம். வாழ்வில ஏண்டா சாமி இந்த வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்திருக்குன்னு சொல்லிட்டு கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை. அவங்களுக்கு ஒரு இந்த புத்தாண்டு முடிஞ்சு ஒரு மூன்று மாதம் கழித்து ரொம்ப கடுமையான தாக்கத்திலேருந்து முழுவதும் ரிலீஃப் ஆக போகிறாங்க. ஒரே வார்த்தை சொல்ல போனால் முழுவதும் ரிலீஃப் என்றால் அது இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனி விலகத்தே ஒரு பெரிய பம்பர் ப்ரைஸ் தான் சொல்லலாம்.
வாழ்வா சாவா என்ற கட்டத்தில் இருக்காங்க பாவம். ஐயா பணம் போனால் கூட நாளைக்கு சம்பாரிச்சிடலாம், உயிர் போனால் சம்பாதிக்க முடியும்? அந்த மாதிரி காலகட்டம். அந்த அந்த எண்ணங்கள்லாம் யார் யாரை எப்படி எப்படி துன்புறுத்துமோ அவ்வளோலாம். அந்த ஏழரை சனி காலம் என்பது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. இறைவனே இறைவன் நேராக வந்தால் கூட அவ்வளோ தூரம் சொல்ல முடியாது. ஐயா என்கிட்ட கமெண்ட்ஸில் போடுவாங்க ரொம்ப மெசேஜ், ஐயா நான் என் உடம்பு மட்டும்தான் இருக்குது, உயிரெலாம் ஒன்றுமே கிடையாது சார், உயிர் மட்டும்தான் உள்ளது, உடலை காணும் சார். அந்த மனம்தான், அந்த மனம் இனிமேல் நல்ல அமைதி பெறப்போகுது. என்னென்ன பாக்கியம் கிடைக்க போதோ அனைத்து விதமான பாக்கியத்தையும் இறைவன் உங்களுக்கு கொடுக்க ரெடி ஆயிட்டார். ஐயா தைரியமாக இருக்க போகிறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடகராசி ஆகட்டும், விருச்சிக ராசி ஆகட்டும், மகர ராசி ஆகட்டும், இனிமேல் மேன்மை தரக்கூடிய ராசிகளாக நீங்கள் மாறதான் போகிறீங்க. அந்த வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் இறைவனை சேரும். இறைவன் யார் என்று உணரக்கூடிய காலம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டிப்பாக உண உணர்த்துவாருங்க ஐயா. ஐயா நான் கஷ்டப்பட்டு நேக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அந்த உணர்த்தக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழிபடுங்கள். உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான தடைகளையும் உடைத்து இறைவன் உங்களை வெற்றி என்ற பாதைக்கு அழைத்துச் செல்வார். நன்றி, வணக்கம்.